அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாளாக கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் சவுதி அரேபியா அமெரிக்காவுடைய இராணுவ உதிரி பாகங்களை தங்களது நாடுகளில் தயாரிக்க ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. மறுபக்கம் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆகட்டும், அதே மாதிரி ஈராக் மற்றும் சிரியாவில் நடக்கக்கூடிய அமெரிக்கா நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் ஆகட்டும், இதில் ரஷ்யா என்ன வகையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் ஆகட்டும் பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அமெரிக்கா விஸ் ஈரான் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, அமெரிக்கா தனது நட்பு நாடுகளுடைய துணை இல்லாமல் வெறும் ஈரானை மட்டும் நேரடியாக எதிர்கொண்டுச்சுன்னா ஒவ்வொரு அமெரிக்க துருப்புக்களும் இறந்து கொண்டே அவருடைய அந்த இறப்பு பெட்டி, அந்த சவப்பெட்டியில் எடுத்துக்கொண்டே செல்லக்கூடிய சூழல் தான் வரும் அப்படிங்கிறதா யதார்த்த உண்மையாக காணப்படுது. மேலும் இன்னைக்கு ரஷ்யா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. ரஷ்ய ரஷ்ய தலைவர் புட்டின் சொல்றாரு, நிச்சயமாக மத்திய கிழக்கில் நடக்கிறது இனப்படுகொலை தான், நிச்சயமாக அதை நான் கண்டிக்கின்றேன். இதயம் உள்ள ஒவ்வொரு நபரும் இதை செய்ய மாட்டான், அவர்களுடைய இதய இதயங்கள் எல்லாமே கல்லாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல் என்ற வார்த்தையை கூட இன்னைக்கு புட்டின் பயன்படுத்தியிருக்கிறார். மேலும் கூடுதலாக இந்த மத்திய கிழக்கை நோக்கி குறிப்பாக துருக்கிக்கு வரக்கூடிய நாட்களில் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லையும் ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாரு. மேலும் கூடுதலாக புட்டின் நேரடியாக ஒருவேளை ஈரான் மேல கை வச்சுட்டா, ஈரான் மேல தாக்குதல் நடத்திட்டா ரஷ்யாவுடைய படை நேரடியாக இந்த போர்ல வரும் அப்படிங்கிறது அவருடைய அழுத்தம் திருத்தமான செய்தியா இருக்குது. ஒருவேளை அவர் வர அவருடைய படை வரலையாட்டியும் அங்க இருக்கக்கூடிய இரண்டு படைகளாக இருக்கக்கூடிய டி சேச்சனியா ஆர்மி அல்லது வேக்னார் குரூப் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பிரைவேட் ஆர்மி இருக்குல்ல, இந்த இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களையும் இந்த ஈரானுக்கான ஒரு படையோடு இணைத்து போராடக்கூடிய ஒரு சூழலையும் ரஷ்யா உருவாக்கும் அப்படிங்கிறதான் ரஷ்யாவுடைய நிலைப்பாடாக காணப்படுது. ஸோ எந்த விதத்திலும் ஈரானை அடிக்க முடியாது. அதை தாண்டி சீனாவுக்கான மிகப்பெரிய அளவில் ஒரு எண்ணெய் விஷயம் பாதிக்கும். எண்ணெய் ஏற்றுமதி விஷயத்தில் ஒருவேளை ஈரான் அடிச்சிட்டாங்கன்னா சீனாவுக்கான அந்த எண்ணெய் ஏற்றுமதி விஷயம் பாதிக்கும். அதன் மூலம் பொருளாதார இழப்பு மற்றும் பல்வேறு ஆபத்துக்கள் நிலைபா நிலைப்பாடு ஏற்படும். ஸோ இதனால கூட என்ன பண்ணலாம், சீனாவும் நேரடியாக வந்து இந்த அமெரிக்காவுக்கு எதிரான இந்த ஈரானோட போரில் வந்து நேரடியாக குதிக்கும், அல்லது அவருடைய படைகளையோ அல்லது உதவிகளையோ செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ சீனா ரஷ்யாவுடைய ஒரு வலுவான சப்போர்ட் வந்து ஈரானுக்கு இருக்கு. அதனாலவே இன்னைக்கு அமெரிக்கா எல்லா சூழல்களையும் அனுசரிக்குது. குறிப்பாக இந்த சீனா ரஷ்யா ஆதரவு, அதை தாண்டி இந்த ஈரானுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுடைய கூட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கூட்டமைப்பு எந்த அளவு அமெரிக்காவுடைய படைகளை வீழ்த்தும் என்ற விஷயத்தை கூட இன்னைக்கு அமெரிக்கா புரிஞ்சு வச்சிருக்கு. குறிப்பாக இவருடைய ஆயுத பலம் எந்த அளவு இருக்குன்னா, சமீபமா ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி இந்த சிரியா ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் இந்த மொசாத் அமைப்பை அழிப்பதற்கான சில வேலைகளில் ஈடுபட்டாங்க. அதுல எர்பில் மற்றும் இட்லிப் என்ற இரண்டு இடங்களை தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலில் நடத்தப்பட்ட அந்த ஆயுதங்கள் எல்லாமே நவீன ஆயுதங்களாக காணப்படுது அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருந்துச்சு. சிரியா மற்றும் ஈராக் பகுதிகளில் தொடர்ந்து இந்த அமெரிக்கா தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில சிரியா மற்றும் ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே அமெரிக்காவை கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவை நோக்கி பல பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க, பல துருப்புகளை கொன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டம் என்பது நிச்சயமாக முன்னேறி கொண்டிருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இன்றைய தேதியில சிக்ஸ் எஸ்டிஎஃப் போராளிகள் கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல நபர்கள் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. பதிலடி தாக்குதல் ரொம்ப உக்கிரமான முறையில் இன்னைக்கு ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் அமெரிக்காவுக்கு எதிராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் அமெரிக்காவுடைய இலக்குகள் எப்படி காணப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை தாக்குவதை தாண்டி ஈரான் மற்றும் சிரியா, ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மற்றும் இராணுவ தளவாடங்கள், பேஸ் நிலையங்கள் மற்றும் பல்வேறு கட்டுமானங்களை அழிக்கக்கூடிய வேலையில தான் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து யுஎன்ஆருக்கு பல்வேறு ஐரோப்பிய நாடுகள்லாம் தங்கள் நிதி நிறுத்தி வச்சிருச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அதே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய சில நாடுகள் இன்னைக்கு யுஎன்ஆருக்கு தொடர்ந்து நாங்கள் நிதி கொடுப்போம், அந்த நிதி பலஸ்தீன் மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும், அவர்கள் பசி இல்லாமல், அவர்கள் வருத்தம் இல்லாமல், அவர்கள் தாகம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், அதற்காக எங்களது நிதியை நாங்கள் இரட்டிப்பாக கூட்டி கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய சில நாடுகள் வருது. குறிப்பாக அயர்லாந்து, பெல்ஜியம், லக்சம்பர்க், நார்வே, ஸ்லோவியா ஸ்லோவியால இரண்டு மடங்கு மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. போர்ச்சுகல், ஸ்பெயின் கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் டாலர் அதிகப்படுத்தி மூன்று மடங்காக அதிகப்படுத்தி இன்னைக்கு தங்கள் நிதியை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த இரக்கமுள்ள நாடுகள், மனிதாபிமானம் கொண்ட நாடுகள் எல்லாமே இன்னைக்கு யுஎன்ஆரின் மூலமாக இந்த பலஸ்தீன் மக்களுக்கான உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. எகிப்து இன்னைக்கு சினாய் குன்றுகளை நோக்கி பலஸ்தீன மக்களை வலுக்கட்டாயமாக இஸ்ரேலிய அமைப்பு அங்கு இடம்பெயரச் செய்து கொண்டிருக்கிறது. இந்த இடம்பெயர் என்பது நிச்சயமாக சட்டப்படி தவறு. இது வலுக்கட்டாயமாக இஸ்ரேல் செய்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கை எகிப்து எடுக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் வெளியிட்டிருக்கு. அடுத்து சவுதி அரேபியா இன்னைக்கு அமெரிக்கா கூட ஒரு இராணுவ தளவாட ஒப்பந்தத்தை போட்டிருக்குது. இந்த இராணுவ தளவாட ஒப்பந்தம் என்பது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இராணுவ தொழிற்சாலை கம்பெனி, அது வந்து தனது உதிரி பாகங்களை வந்து சவுதி அரேபியாவில் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கு. ஸோ விரைவில் வந்து அமெரிக்காவுடைய இராணுவ தளவாடங்கள் எல்லாமே சவுதியில உருவாக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அனுப்பி அமெரிக்காவிலேருந்து இஸ்ரேலுக்கு போய் இஸ்ரேல் நேரடியாக காசா மக்களை இனப்படுகொலையில ஆழ்த்தும் அப்படின்னா இந்த இந்த செய்தியின் வழியாக நமக்கு கிடைக்குது. இது சவுதியுடைய அரசு இதழை வெளியிட்டிருக்கு. எப்படி வெளியிட்டிருக்குன்னு பாருங்க. அரசுக்கு சொந்தமான Saudi Arabia military industry S A S A M I ரியாதில் நடைபெற்ற சவுதி பாதுகாப்பு கண்காட்சியில் பதினோரு ஒப்பந்தங்கள் அமெரிக்காவுடன் கையெழுத்திடப்பட்டிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள் போட்டால் கூட செங்கடல்ல ஹூதிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கிறனால இந்த ஏற்றுமதி இறக்குமதி என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அதனால இப்போதைக்கு கையெழுத்த கையெழுத்தளவில் இருக்கட்டும், மீதம் இந்த போர் முடிஞ்ச பின்னாடி நல்ல சுமூகமான நிலைமை ஆன பின்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம், அதற்கான வேலையை துவங்குவோம் சொல்லிட்டு இன்னைக்கு சவுதி அறிவிச்சிருக்குது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அதோடைய அறிக்கையை இது ரீப்ளே கொடுத்துருக்குது. அந்த நிறுவனம் பேர் வந்து லாக்ஹீட் மார்டின் என்று சொல்லக்கூடிய நிறுவனம். டெர்மினல் ஹை என்று சொல்லக்கூடிய அந்த உதிரி பாகங்களை வந்து சவுதி அரேபியாவுடைய ரியாது பகுதியில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல வந்து தயாரிக்க ஒப்புதல் தெரிவிச்சிருக்குது. லாக்ஹூட் துணை ஒப்பந்தம், அது இல்லாமல் இன்னும் சில துணை ஒப்பந்தங்களையும் சவுதி அரேபியாவை சார்ந்த நிறுவனங்கள் போட்டிருக்கு. குறிப்பாக எம்இபிசி என்று சொல்லக்கூடிய நிறுவனம், ஏஐசி என்று சொல்லக்கூடிய நிறுவனம், இது போன்று சவுதி அரேபியாவோட நிறுவனங்களும் அமெரிக்காவோட ஒரு சில ஒப்பந்தங்கள் போட்டிருக்கு. பிரதான ஒப்பந்தம் என்பது அமெரிக்காவுடைய இராணுவ உதிரி பாகங்கள் சவுதி அரேபியாவில் ரியாதில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இதற்கு முன்னாடி வந்த செய்தி என்ன? நாங்கள் தூதர்களுக்கு, பல்வேறு நபர்களுக்கு, அரசு சார்ந்த ராஜாங்க ரீதியான பல்வேறு நபர்களுக்கு மதுபான ஆலையை அவங்க வந்து வெளியிருந்து கொண்டு வர வேணாம், ச-, சவுதி ரியாதிலே நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம், இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அதை குடிக்க மாட்டாங்க, அங்கிருந்து வரக்கூடியவர்கள் இந்த மண்ணில் உட்கார்ந்துட்டு கூத்தும் கும்மாளமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு சிரியா தரப்புல இருந்து ஒரு பதிலடி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. என்னன்னா, சிரியாவை சியா முஸ்லீம் என்று ரொம்ப விமர்சனம் செஞ்சு அவர்கள் குஃபார்கள் என்று சொன்னனால அவர்கள் விமர்சனம் செய்யறாங்க. எந்த அளவுனா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இந்த அமெரிக்க கூட்டு களவாணிகளோடு உட்கார்ந்து கொண்டு மதுபானத்தை அவர்கள் குடிக்க அவர்கள் பார்த்து கொண்டு சொல்வார்கள், நாங்கள் சியாக்களோடு ஈரானோடு கூட்டு வைக்கவில்லை, ஏன்னா அவர்களை குஃபார்கள் என்று ஃபத்வா விடுவார்கள், உயர்ந்த சுன்னி பிரிவை சார்ந்தவர்கள் என்ற அளவுக்கான பதிவுகள் சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவுச்சு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு சவுதி என்ன பண்ணிட்டு இருக்குது, நார்மலைசேஷன் அடிப்படையில் மதுபான ஆலையை உள்ளே கொண்டு வந்துருச்சு. ஸோ அங்கே உற்பத்தி செய்து அங்கே வரக்கூடியவனுக்கு ஊற்றி கொடுத்து அங்கே உட்கார வச்சுக்கும். இது இல்லாமல் முன்னாடி காலங்களில் அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள் எல்லாமே சவுதிக்குள்ளதான் இருந்துச்சு. அந்த பேஸ் நிலையங்கள்ல பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு, மதுபானம் குடிச்சிருக்கிறாங்க, பல விஷயங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லா வகையான அனாச்சாரத்திற்கும் இன்னைக்கு சவுதி அரேபியா கதவு திறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வழியாக நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் அதிகமான உயிரிழப்பு எந்த மருத்துவமனையில நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அல் அமல் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை மற்றும் கிரசன் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் நபர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து நிகரகுவா இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. நிகரகுவா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மனி, கனடா, இங்கிலாந்து, நெதர்லாந்து இந்த நாடுகள் எல்லாமே ஐசிஜி சர்வதேச நீதிமன்றங்கள்ல இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவா நிக்குது. அந்த நாடு இது ஆதரவா நிக்கிறதுக்கு இல்லாம அவர்களுக்கு ராணுவ தளவாடங்களை உதவி செய்து இதன் மூலம் இன அழிப்புக்கு ஒரு மிகப்பெரிய காரணியா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிகரகுவா மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. கூடுதலா சொல்லுது, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் தொழில்நுட்பங்களை வழங்குவதை உடனடியாக நிறுத்துமாறு இந்த நான்கு நாடுகளையும் கேட்டுக்கொள்கிறது நிகரகுவா என்ற அந்த விஷயத்தை சொல்லிட்டு, மேலும் இது காசாவுடைய இன அழிப்புக்கு ஒரு துணையா நிற்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிகரகுவா பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்து இங்கிலாந்துடைய மன்னராக இருக்கக்கூடிய சார்லஸ் என்று சொல்லக்கூடிய நபர் எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. இவருக்கு சமீபமா உடல் ரொம்ப முடியல, சமீபமா இவருக்கு கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் வந்தவனும் இருக்கு, இன்னும் உறுதி செய்யப்படலை. மற்றொரு பக்கம் பென்டகன் ஒரு செய்தி வெளியிட்டிருக்குது. சிரியா மற்றும் ஈராக் பகுதியில கிட்டத்தட்ட இன்றைய தேதியில நூத்தி அறுபத்தி ஒன்பது முறை தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியும் வெளியிட்டிருக்கு. அடுத்து சேனல் பதிமூன்று என்ற சேனல் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இந்த ரஃபா கிராசிங் இருக்குல்ல, இந்த ரஃபா கிராசிங் வழியாகத்தான் எப்படியாவது இந்த பலஸ்தீன் மக்களை வெளியேற்றி எகிப்துல கொண்டு போய் தள்ளணுங்கிறது இஸ்ரேலுடைய திட்டமாக காணப்படுது. ஆனா ரஃபா கிராசிங் என்பது இன்னைக்கு என்ன இருக்கு, இஸ்ரேலுடைய கைவசம் இருக்கு. அங்க மக்கள் குவிக்கப்பட்டிருந்தாலும் மக்கள் அங்கிருந்து வெளியேறல. அதனால என்ன இன்னைக்கு இஸ்ரேல் திட்டம் போட்டிருக்குன்னா, ரஃபா கிராசிங்கை க்ளோஸ் பண்ணுங்க, வேற ஒரு கிராசிங்கை உருவாக்குங்க, அதன் வழியா எப்படியாவது இந்த மக்களை கொண்டு போய் வெளியே தள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய மாற்று வழியை கூட இன்னைக்கு தீய வழியை கூட இன்னைக்கு இஸ்ரேல் திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து இறுதியாக இரண்டு செய்தி. துருக்கியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பலஸ்தீனியர்களுக்கு சொந்த தேசத்தை வழங்கும் நாளில் இஸ்ரேல் பாதுகாப்பான முறையில இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இந்த வார்த்தை நமக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னு கேட்டீங்கன்னா, மக்காலிருந்து மதீனாவுக்கு விரட்டப்பட்டார்கள், மக்காலிருந்து வெளியேறினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபிகள் எல்லாமே. சில ஆண்டுகள் கழித்து மிகப்பெரிய பத்ரு போர், உஹது போர் போன்ற போர்களின் வழியாக வென்று இறுதியாக தனது சொந்த பூமி, சொந்த நிலத்திற்கே அந்த மக்கள் வரக்கூடிய சமயத்துல அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் முழங்க அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொது மன்னிப்பை நான் கொடுக்குறேன், யாரையும் நான் கொல்லல, யாரையும் வந்து உடைமைகளை சுரண்டல, எல்லாரும் பாதுகாப்பா இருப்பீங்கன்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அதே போன்ற ஒரு நினைவு தான் இன்னைக்கு வருது. ஒருவேளை இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடி பலஸ்தீன் வென்று தனி பலஸ்தீன நாடு அமைந்து விட்டால் அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் இராணுவம் பொது மன்னிப்பை கொடுக்கும், உங்களை மன்னித்து விடுவோம், உங்களுடைய உயிர்களுக்கும் பொருள்களுக்கும் சேதமடையாது என்ற வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய சூழல் வரும். அதைத்தான் இன்னைக்கு துருக்கி முன்கூட்டியே சொல்லுது. மேலும் கூடுதலாக தலிபான்களுடைய ஆட்சி வந்த பின்னாடி ஆப்கானிஸ்தான்ல சட்ட ஒழுங்கு என்பது சரியா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகளவுல ஒரு பிற்போக்கு சிந்தனை கொண்ட மூடர்களாக பார்க்கப்பட்டாலும் அவர்கள் ஷரியத்தை நூறு சதவீதம் பின்பற்றுவோம் என்ற அடிப்படையில இன்னைக்கு சட்டங்களை இயற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஜீரோ பெர்சன்டேஜ் பாலியல் வன்புணர்வு என்பது இன்னைக்கு அங்க வந்திருக்குது. மேலும் ஊழல் என்பது முற்றிலுமாக அங்க குறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் இஸ்லாமிய எமிரேட்ஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல் அளவு ஜீரோவாக விட்டது என்பது தலிபான் நிதி அமைச்சருடைய கூற்றாக காணப்படுது. ஸோ ஒரு இடத்துல ஷரியத் ஆட்சி வந்துருச்சுன்னா அங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு அது பிற்போக்குத்தனமாக காணப்படலாம். ஆனால் தண்டனைகளும் சட்டங்களும் கடுமையாக்கப்படக்கூடிய சூழல்ல ஒரு ஒழுக்கமான நேர்மையான ஒரு சமுதாயம் ஆரோக்கியமாக உருவாகும் என்பது இன்னைக்கு உலகத்திற்கே தலிபான்கள் ஒரு எடுத்துக்காட்டாக காணப்படுறாங்க அப்படிங்கிறதா இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.